ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் சிறிய தியானத்திற்காக ரூத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், ரூத்தோ நகோமியை விடாமல் பற்றி கொண்டாள் சொல்லி இங்கே போட்டிருக்கு. ஏற்கனவே நம்ம இந்த காரியத்தை குறித்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். நகோமி உடைய கணவன் எலிமெலேக்கு, 2 குமாரர்கள் மக்லோன், கிளியோன், மருமக்கள் ஒர்பாள், ரூத். அது குறித்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். முதலாவதாக நகோமியுடைய கணவன் எலிமெலேக்கு அவன் இறந்து போனான். அப்புறம் திருமணம் செய்து முடித்து வைத்தாள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு. அதற்கு பிறகு அந்த 2 குமாரருமே ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் இறந்து போனார்கள். மக்லோன், கிளியோன் 2 பேருமே மரித்து போன பிறகு நகோமி தன் மருமக்களோடு இருக்கிறாள். ஒருவேளை யோசித்திருப்பா, கொஞ்சம் வயசு பிள்ளைங்க, அதனால் நம்முடைய மகன்கள் வேறு 2 பேருமே மரித்து போயிட்டாங்க. ஆனால் இவங்களை அவங்க சொந்த ஊருக்கு போனாங்கன்னா வேறு ஒரு திருமணம் செய்து அவருடைய வாழ்க்கையாவது இன்பமாக அமையட்டும் அப்படின்னு சொல்லி ஒருவேளை அவன் நினச்சிருக்கலாம். அதனால் அவன் என்ன சொல்கிறா அப்படின்னா, அந்த மருமக்களை பார்த்து சொல்கிறா, நீங்கள் உங்கள் தாய் வீட்டுக்கு போங்கள், திரும்பி போயிருங்க, கர்த்தர் உங்களுக்கு தயை செய்வார். நீங்கள் வேறு ஒரு திருமணம் செய்து உங்களுக்கு வாய்க்கின்ற அந்த புருஷனுடைய வீட்டில் நீங்கள் சந்தோஷமாக இருங்க என்று சொல்லி மருமக்கள் ஒருபால் ரூத்தை பார்த்து நகோமி சொல்கிறா. முதல்ல 2 பேருமே இல்லை நாங்கள் போகலை அப்படின்னு சொல்லி 2 பேருமே சொல்கிறாங்க. ஆனால் நகோமி திரும்ப திரும்ப அவங்கள இல்லை நீங்கள் உங்கள் தாய் வீட்டுக்கு போயிருங்க, அதான் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், இங்கே என்ன இருக்குது, இங்கே எதுவுமே இல்லை, நானே வெறுமையாயிட்டேன், நானே வெறுமையாக இருக்கிறேன், ரெண்டாவது கர்த்தருடைய கைவேறு எனக்கு விரோதமாக இருக்குது, அதனால் நீங்கள் போவதான் நல்லது என்று சொல்லி திரும்பவும் அவள் சொல்லிக்கிட்டே இருந்ததுனால இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், அந்த முதல்ல 2 பேருமே வருவோன்னு சொன்னாங்க. ஆனால் ரெண்டாவது பார்த்திங்கன்னா, ரெண்டாவது திரும்ப திரும்ப சொன்ன உடனே அந்த ஒருபால் ரொம்ப அழுகிறா. அழுதுட்டு தன்னுடைய மாமியை முத்தம் செய்தாள். முத்தம் செய்துவிட்டு அவள் தன் வீட்டுக்கு திரும்பி போனாள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. தன்னுடைய அன்பை மாமிக்கு கொஞ்சம் வெளிப்படுத்திட்டு அவள் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாள். ஆனால் ரூத் போகலை. உடனே நகோமி திரும்ப ரூத்தை பார்த்து சொல்கிறாங்க, நீயும் கிளம்பி போ, உன்னுடைய சகோதரி போகிற மாதிரி நீயும் போய் உன்னுடைய தகப்பன் தாய் வீட்டில் போய் இருந்து உனக்கு ஏற்ற விதத்தில் ஒரு திருமணம் செய்து கொண்டு நீயும் சந்தோஷமாக இருன்னு சொல்லி ரூத்திட்ட சொல்கிறான். அப்போ தான் ரூத் ஒரு காரியத்தை அங்கே சொல்கிறா. ஒரு காரியத்தை நம்ம அங்கே பார்க்குறோம். ரூத் உறுதியாக ஒரு காரியத்தை சொல்கிறா, அந்த திரும்பி போகிறத பற்றி என்கிட்ட நீங்கள் பேச வேண்டாம், என்னுடைய தாய் வீட்டுக்கு போவதை குறித்து இனிமே நீங்கள் என்கிட்ட அதை பற்றி பேசக்கூடாது. நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கே தான் நானும் இருப்பேன், நீங்கள் எங்கே போகிறீங்களோ அங்கே தான் நானும் போவேன், நீங்கள் எங்கே தங்குறீங்களோ அங்கே தான் நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், உமக்கு யார் தேவனோ அவர் தான் என்னுடைய தேவன், உமக்கு யார் ஜனங்களோ அவர்கள் என்னுடைய ஜனங்கள். அதனால் திரும்பி போகிறத பற்றி பேச வேண்டாம், நான் உம்மை கூடவே தான் இருப்பேன் எங்கே போனாலும் என்று சொல்லி அழகான ஒரு வார்த்தை போட்டிருக்கு. ரூத்தோ நகோமியை விடாமல் பற்றி கொண்டாள் அப்படின்னு சொல்லி அங்கே போட்டிருக்கு. ஒருவேளை பார்த்தீங்கன்னா அந்த அன்பினுடைய அந்த வெளிப்பாடு உச்சம். ஒருவேளை வேதத்தில் சொல்லியிருக்க கடைசி காலத்தில் அன்பு தணிந்து போகும். இன்றைக்கு நம்ம பார்க்குறோம், நம்முடைய கிறிஸ்தவ குடும்பங்களே பார்த்திங்கன்னா அன்பு தணிந்து போன ஒரு காலத்தில் வாழ்கிறோம். ஒருவேளை மற்றவங்களை குறித்து நம்ம யோசிக்கிறதை விட நம்முடைய கிறிஸ்தவர்களில் நம்ம சபைகளில் அநேக குடும்பங்கள் வந்து பிரிந்திருப்பாங்க நம்ம பார்க்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பு குறைந்து விட்டது. ஒரு சின்ன சின்ன காரியம், ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னாலும் உடனே வந்து அந்த அன்பு இல்லாத ஒரு நிலைக்கு போயிடுறாங்க. ஏதாவது கணவன் மனைவிக்கு ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா தாய் வீட்டுக்கு போகின்ற காரியங்கள், அல்லது மாமியாருக்கும் மருமகளுக்கு ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா உடனே தாய் வீட்டுக்கு போகிற அந்த காரியங்கள்லாம் இன்றைக்கி நம்ம வந்து நிறையா பார்க்குறோம். ஆனால் அன்றைக்கு நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்த காலம், அதை தான் நம்ம திரும்ப திரும்ப நம்ம பார்க்குறோம். அந்த காலத்தில் எல்லாருமே அவனவன் தன் தன் பார்வைக்கு நலமானபடி செய்தான். எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு, கடவுள் பயமே இல்லாமல் வாழ்ந்த அந்த காலத்தில் ஒரு பயபக்தி நிறைந்த ஒரு குடும்பத்தை நம்ம பார்க்குறோம். ஒருவேளை நம்முடைய சுற்றி எல்லோரும் எப்படி இருக்கிறாங்க, எல்லோரும் வந்து ஒருவேளை மாமியார் மாமனார் கூட சண்டை போட்டுட்ருக்கலாம், கணவன் கூட சண்டை போட்டுட்ருக்கலாம், அல்லது பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் சண்டை நடக்கலாம், அப்படி சகோதர சகோதரிக்குள்ளே இப்படி நிறைய காரியங்கள் இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது நாமும் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. அங்கே எல்லாருமே கர்த்தருக்கு விரோதமாக இருந்தால் கூட இந்த நகோமியினுடைய குடும்பம் கர்த்தருக்கு பயந்த கர்த்தருடைய வழியில் நடக்கிற ஒரு குடும்பமாக இருந்துச்சு. அதனுடைய அன்பினுடைய வெளிப்பாடு. இன்றைக்கி அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கிறிஸ்தவ குடும்பங்களில் இந்த சீரியல் பார்க்குறாங்க. அதில் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், இந்த பிரிவினையை உண்டாக்குற ஆவி தான் அங்கே இருக்குது. எல்லா மாமியார் மருமகளுக்கும் சண்டை போடுறது, கணவனுக்கு விரோதமாக மனைவி எழும்புறது, எதிர்த்து பேசுகிறது, இதைத்தான் அந்த சீரியலில் காட்டுறாங்க. இதை பார்க்குறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளும் இதே மாதிரி வாழ்ந்தா என்ன, நம்மளும் இதே மாதிரி மாமியாரை எதிர்த்து பேசினா என்ன, அல்லது கணவனை எதிர்த்து பேசினா என்னன்னு சொல்லி அப்படியெல்லாம் பட்ட காரியங்களெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். அதெல்லாம் விட்டுட்டு மற்றவங்க எப்படி இருக்கிறாங்க, நம்ம வேதத்தில் சொல்லி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். அதெல்லாம் விட்டுட்டு அந்த பொய்யான மாயையெல்லாம் விட்டுட்டு நம்ம ஆண்டவருக்கு பயந்து நம்ம கொடுக்கப்பட்ட குடும்பம், நம்ம கொடுக்கப்பட்ட உறவுகள், அதில் வந்து நம்ம வந்து உறுதியான ஒரு அன்பை வெளிப்படுத்துகிற மக்களாய் நாம் காணப்பட வேண்டும். அப்போந்தான் நம்ம வந்து ஆண்டவரை மற்றவருக்கு காட்ட முடியும். அந்த குடும்பம் எப்படி இவ்வளவு ஒரு நேசமான ஒரு குடும்பமாக இருக்குது, எப்படி ஒரு பாசமுள்ள அன்புள்ள குடும்பமாக இருக்குது, இது கிறிஸ்தவ குடும்பம், ஆண்டவரை நேசிக்கின்ற குடும்பம், ஆண்டவரால் நேசிக்கப்படுகின்ற குடும்பம், இவங்க வந்து ஆண்டவரை அறிந்த குடும்பம் என்று சொல்லி மற்றவர்களுக்கு வந்து சாட்சியாக நம்ம நிற்க முடியும். நம்ம எப்படி இருக்கோம் யோசித்து பார்ப்போம். இந்த ரூத்து போல் நம்முடைய உறவுகளை விட்டு கொடுக்காம நாம் இணைந்து வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்த அந்த கொடுமையான ஒரு காலத்தில், கடவுள் பயம் இல்லாத ஒரு காலத்தில் அப்பா இந்த நகோமியின் குடும்பம் எவ்வளோ ஒரு சாட்சியாக இருந்தது. நாங்களும் ஆண்டவரே இந்த உலகத்தில் மற்றவர்களுக்கு சாட்சியாக ஜீவிக்க கிருபை செய்யும். எங்கள் உறவுகள் மத்தியிலே என்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறது நிமித்தம் ஆண்டவரே, கணவன் மனைவி, மாமியார் மருமகள், சகோதர சகோதரிகள் அன்பை வெளிப்படுத்துவதன் மூலமாக உம்முடைய அன்பை நாங்கள் காட்டவும், உமக்கு சாட்சியாய் விளங்கவும், மற்றவர்களுக்கு முன்பதாக எங்களை ஆண்டவரே உம்மை அறிவிக்கிறவர்களை நாங்கள் மாற்றிக்கொள்ளவும் கிருபை செய்தருளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.